வணக்கம் தோழர்களே. சங்கிகள் முச்சந்தில நின்று முட்டிக்கிறதும் அது இந்தியா முழுதும் பேசுபொருளாகிறதும் போறவங்க வர்றவங்க எல்லாம் பொலேர் பொலேர்னு பொழக்கிறதும் சங்கிகள் வாழ்க்கையில அன்றாட நடக்குதுங்க. உத்தரப்பிரதேசல எம்பி சங்கி ஒண்ணு எம்எல்ஏ சங்கிய செருப்பால் அடிச்சிருக்கு. மாத்தி மாத்தி அடிச்சு உருண்டிருக்கானுங்க. இந்தியா முழுசும் அதைத்தான் நேற்று பேசு பொருளா இருந்திருக்கு. இன்னொரு பக்கம் கிரிக்கெட் வீரர் அஸ்வின், தமிழ்நாட்டுக்காரர், கடந்த 10 வருஷத்துல உத்தரப்பிரதேசத்துல யோகி ஆதித்யநாத்துடைய ஆட்சியில இமாலய வளர்ச்சி அடைஞ்சிருச்சு அப்படின்னு உருட்டி விட்டுருக்காரு. ரெண்டையும் பார்த்துருவோம் தோழர்களே. அதாவது இந்த அஸ்வின் இருக்காரு பாருங்க, நல்ல மனுஷன், நம்ம ஊருக்காரரு, நல்லா விளையாடுவாரு, நமக்கு அதுல பிரச்சனை இல்லைங்க. ஆனா சங்கியாவே இருக்காரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்தியில தான் பேசணும், நாங்க இந்தி தெரியாதனால இந்தி கத்துக்காதனால பயங்கர பாடுபட்டோம், எல்லாரும் இந்தி படிங்க அப்படின்னு உருட்டி அசிங்கப்பட்டாரு. நேத்து நேரம் 2 நாளைக்கு முன்னாடி பேசியிருக்கிறாருங்க, இந்தியாவிலேயே வளர்ச்சி அடைந்த மாநிலம் உத்தரப்பிரதேசம். அந்த ரோடு என்ன, பாலம் என்ன, ஆஸ்பத்திரி. நிறுத்துங்க ஜி, நிறுத்துங்க. உத்தரப்பிரதேசம் என்ன லட்சணத்துல இருக்குன்னு உலகத்துக்கே தெரியும். இந்த முறை இவ்வளோ பெரிய வளர்ச்சி அடைஞ்சவருக்கு ஏன் பாராளுமன்ற தேர்தலில் மக்கள் ஓட்டு போடல? ஏன் போடல? நல்லா செஞ்சிருக்காருல, ரோடு இருக்கு, இந்த பெரிய பெரிய வேலையெல்லாம் பார்த்துருக்கிறாரு, வேலை வாய்ப்பை அள்ளி கொடுத்துட்டாரு, ஏன் மக்கள் ஓட்டு போடல? உத்தரப்பிரதேசத்துல மோடியினுடைய காலத்துல மக்கள் நிம்மதியா வாழ முடியல, பயத்துல இருக்கிறாங்க. எதிர்த்து பேசினாலே புடிச்சு உள்ள போட்டுறது, புல்டோசரை வச்சு அடிச்சு வீட்டை இடிச்சிருது. இந்த கேடுகட்ட வேலை செஞ்சதை உச்ச நீதிமன்றம் போன வாரம் அடிச்சு, இங்க பாரு, இந்த புல்டோசரை தூக்கிக்கிட்டு நீதி வழங்க போறேன்னு போறத முதல் நிறுத்து அப்படின்னு தடை விதிச்சிருக்கு உச்ச நீதிமன்றம். இந்த லட்சணம் தான் யோகி ஆதித்யநாத்துடைய ஆட்சி. இது பரவாயில்லைங்க, ஒரு இன்ஸ்பெக்டர் 5 கிலோ உருளைக்கிழங்குக்கு ஒரு விவசாயப்படுத்தின பாடு, வெறும் 5 கிலோ உருளைக்கிழங்கு லஞ்சமா வாங்கிட்டு விவசாய பாடாப்படுத்தி இந்தியா முழுதும் அசிங்கப்பட்டார். அது உத்தரப்பிரதேசம் தான். அதுல இந்த சின்ன பசங்கள்லாம் சேர்ந்து ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு பரீட்சை எழுதியிருக்கான். ஏதாவது நாடு விளங்குமா? ஜெய் ஸ்ரீராம் பரீட்சையில ஒரே ஒரு சென்டென்ஸ் எழுதியிருக்கான், அவன் பூரா பாசு. அந்த வாத்தியாருங்க பாச போட்டு வச்சிருக்கு. என்னைக்காவது உத்தரப்பிரதேசம் விளங்குமா? இந்த நாட்டினுடைய கனவு திட்டங்களை நிறைவேற்றுமா? இந்த நாட்டுக்கு நம்பிக்கையான எதிர்காலத்தை உருவாக்குமா? மாணவர்கள் படிச்சாதாங்க அடுத்த கட்டத்துக்கு வளரும் அந்த மாநிலம். இந்த பிள்ளைங்க ஜெய் ஸ்ரீராம் எழுதுனா பாசாக்கி விடுற முட்டாவாத்தியாரும் ஒன்னும் தெரியாத குழந்தைங்களையும் வச்சுட்டு என்ன பண்ண உத்தரப்பிரதேசம்? இதுதான் அஸ்வின் வளர்ச்சின்னு சொல்றாரா? இதுல இன்னொரு உருட்டு வேற, அடுத்த தேர்தல் சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. அதுக்கு என்ன தெரியுமா, புதுசா ஒரு பாலிசியா சமூக ஊடகங்களுக்கான சட்டம் ஒண்ணு ஏற்றி இருக்கிறாங்க. அரசாங்கத்துக்கு எதிராக யாராவது பதிவு போட்டா, சமூக ஊடகங்கள்ல பேசுனா அவங்களுக்கு 3 மாசத்துல இருந்து ஆயுள் தண்டனை கொடுக்கலாம். 3 மாதம் முதல் ஆயுள் தண்டனை வரை கொடுக்கறதுக்கு அந்த சட்டம் இடம் பார்க்குது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சொம்படிக்கிறானுங்கல்ல, அடிச்சு எழுதுற கொண்டாடி தீக்கிற மோடியையும் அமித்ஷாவையும் பயங்கரமா சொம்படிக்கிற கும்பலுக்கு 8 லட்சம் வரை சம்பளம் மாசத்துக்கு. இப்ப உங்களுக்கு புரியுதா என்ன வேலை பார்த்துட்டு இருக்கானுங்கன்னு? கருத்துரிமை நசுக்கிறது மட்டும் இல்லைங்க, அடுத்து வர்ற தேர்தலுக்கு இப்பயே காசை செலவழிச்சு, அரசாங்க காசை செலவழிச்சு இன்ஃபுளுயன்சர்ன்ற பெயர்ல ஒரு பெரிய சங்கி கூட்டத்தை கூட வச்சுக்கிட்டு பொய் பிரச்சாரத்தை பண்ணா 8 லட்சம் வரையும் காசு கொடுக்குறான்னா அந்த மாநிலம் ஒரு மாநிலம் ஐயா. அதிகாரத்தை எதிர்த்து கேட்க பயப்படுற, அதிகாரத்தை எதிர்த்து கேட்டா பாதுகாப்பு இல்லைன்ற சூழ்நிலையில இருக்கிற ஒரு மாநிலம் எப்படி வளர்ச்சி அடைந்த மாநிலமா இருக்க முடியும்? அந்த மாநிலத்தை எப்படி கொண்டாட முடியும்? மிஸ்டர் அஸ்வின், உங்களுக்கு பேப்பர் படிக்கிற பழக்கமாவது இருக்கா? 4 வரி நீங்க பேப்பர்ல படிச்சிருந்தா கூட இவ்வளவு கேவலமா நீங்க பேசியிருக்க வாய்ப்பு இல்லைங்க. இதே உத்தரப்பிரதேசத்துல ஹத்ராஸ்ல நாங்க வந்து சொற்பொழிவு, ஆன்மீக சொற்பொழிவை கேட்க போறோம், பாபாவை பார்க்க போறோம்னு போய் கூட்ட நெரிசல்ல ஒருத்தர் மேல ஒருத்தர் விழுந்து 121 பேர் செத்து போனாங்க. இன்னைக்கு வரையும் அந்த பாபா அரெஸ்ட் பண்ணப்படல. அந்த கேஸவே ஓரம் கட்டிட்டானுங்க. இதுதான் உங்களுக்கு வளர்ந்த நாடா? ஹாஸ்பிட்டல் என்ன இருக்கு? ஹாஸ்பிட்டல்ல அடிப்படை வசதி கூட இல்லாத ஹாஸ்பிட்டல் தான் உத்தரப்பிரதேசல இருக்கு. அங்கதான் சின்ன குழந்தைங்க கொத்து கொத்தா செத்துக்கிட்டு இருக்கிறாங்க அந்த மாநிலத்துல. இந்த மாநிலத்துல ஏதோ வளர்ச்சி அடைஞ்ச மாதிரி நீங்க உருட்டி விட்டுட்டு இருக்கீங்க. பச்சை குழந்தைய தூக்கிட்டு போய் வெயில்ல போட்டு அந்த பிள்ளைய ஸ்ட்ராங் ஆக்குறோன்னு போட்டு அந்த குழந்தைய கொன்ன கூமுட்ட ஜனங்கள் அங்க அதிகங்க. படிக்காத ஜனங்கள் அதிகம். அது மூட நம்பிக்கைகளை மூழ்கி போய் கிடக்கிற ஜனங்கள் அதிகம். அங்க வந்து உட்கார்ந்துகிட்டு என்ன வளர்ச்சின்னு பேசிட்டு இருக்கீங்க? சரிங்க, எதை வச்சு ஆட்சிக்கு வந்தானுங்க? ராமர் கோயிலை கட்டுவோம், ராமர் கோயிலை கட்டுவோம், இதை சொல்லி தானே 90கள்ல இருந்து உருட்டி இப்ப ஆட்சியில வந்து உட்கார்ந்துருக்கு இந்த கும்பலு. சரி, ராமர் கோயிலை கட்டினியா, உருப்படியா கட்டினியா? கட்டும் போதே ராமர் கோயில் டொனேஷனை வாங்கி தண்ணி அடிச்சுட்டு உள்ள ஒரு கும்பல் கலாட்டா பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. அது பெரிய பேசு பொருளாயிருச்சு. இது 2 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க பார்த்தாலே தெரியும். அந்த கேஸ் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆதாரத்தோடு ஆம் ஆத்மி பார்ட்டியும் காங்கிரஸும் வெளியிட்டாங்க. குடிச்சிட்டு உள்ள உட்காந்து கட்டடத்துக்குள்ள, ராமர் கோயில் கட்டடத்துக்குள்ள அங்க வசூல் பண்ண பிஜேபி கும்பல், சங்க பரிவார் கும்பல் உட்காந்து குடிச்சிட்டு இருக்கிறத நீங்க பார்க்க முடியும். சரி, கட்டும் போதுதான் அந்த வேலையை பார்த்தானுங்கன்னா, கட்டி முடிச்ச பிறகு ரோடு சரியில்லைங்க. 32 கிலோமீட்டருக்கு நேர் ரோடு, பல வழியில வந்து ராமர் கோயிலை சந்திக்கிற மாதிரி. அந்த 32 கிலோமீட்டர் ரோட்டுக்காக ஆயிரக்கணக்கான மக்களுடைய கடைகளையும் வீடுகளையும் இடிச்சு தூக்கி எறிஞ்சாங்க. 32 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட கொண்டு போய் குடியிருங்கன்னு சொல்லிட்டாங்க. ஏழை எளிய இந்துக்களை. இதுதான் உங்களை வாழ வைக்கிற ஊரு. சரி, அப்படிதான் கட்டினே இந்த ரோடும் கோயிலாவது ஸ்ட்ராங்கா இருக்குன்னா, போன மழையில கோயில் ஒரு பக்கம் இடிஞ்சு தண்ணி உள்ள ஒழுகிக்கிட்டு இருக்கு, அந்த ரோடே உள்ள போயிருச்சு. இதுதான் யோகி ஆதித்யநாத்தினுடைய யோகியம். அந்த ஆள் சாமி கோயில கூட நம்பிக்கை இருக்கிற ஒருத்தன் அப்படி பண்ணவே மாட்டான். அப்ப நம்பிக்கை இல்லாம இந்துக்கள்ன்ற பேர்ல மக்களை திரட்டி ஓட்டா மட்டும் பாக்குற ஒரு கும்பல் தான் இந்த ஆதித்யநாத் கும்பல். அதனாலதான் எல்லாத்தையும் சீரழிச்சு வச்சிருக்கு. இந்த கும்பலை பார்த்து மிஸ்டர் அஸ்வின், நீங்க எந்த அடிப்படையில வளர்ச்சியில உச்சத்துல இருக்குன்னு சொல்றீங்க? பெண்கள் வாழவே முடியாத மாநிலம், பெண்கள் மீது வன்முறை அடைக்கிற மாநிலம், தலித்துகள் மீது அதிகமா வன்முறை நடக்கிற மாநிலமே உத்தரப்பிரதேசம். போதை மருந்து அதிகமா புழக்கத்துல இருக்கிற மாநிலம் உத்தரப்பிரதேசம். நீங்க எந்த அடிப்படையில வளர்ச்சின்னு சொல்றீங்க? வேலை வாய்ப்பே இல்லாம மக்கள் கொட்டு கொட்டா கொத்து கொத்தா செத்து தொலைறாங்க அந்த மாநிலத்துல. எதை வச்சு நீங்க வந்து அந்த மாநில வளர்ச்சி அடைஞ்சிச்சுன்றீங்க? சுண்டல் மடிக்கிற பேப்பராவது படிங்க மிஸ்டர் அஸ்வின்.
ये यूपी का स्टेट जो है विमल भाई, ये बहुत दूर आ चुका है अभी तक। मैं सबसे पहली बार जब आया था, इंफ्रास्ट्रक्चर से लेके रोड से लेके सब कुछ इतना आगे बढ़ गया, देख के खुश हो रहा हूँ आजकल।
அரசியலா தெளிவு இருக்கிறவங்க தான் தமிழ்நாட்டுல இருக்கிறாங்க, நான் பார்த்திருக்கேன். நீங்க என்னங்க அடிப்படை அறிவே இல்லாம இருக்கீங்க? சரி பாவம் அவர் உலகமட்டும். ஏன்னா சங்கிகளோட ஜால்ரா போட்டாதான் அவர் இந்த டீம்ல நிலைக்க முடியும்னு போடுறாரோ என்னமோ தெரியல. சரி எங்கிட்ட பொழைச்சிட்டு போங்க. இங்க உத்தரப்பிரதேசத்துல ஏற்கனவே பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல இந்த ராமர் கோயில் தொகுதியிலேயே தோத்து போன பைசாபாத், ராமர் கோயில் தொகுதி பேரு பைசாபாத். அங்க ஒரு தலித் லீடர் முன்னாடி நான் தான் கட்டுனேன்னு சொன்ன அத்தனை பாப்பார பையனும் தோத்து போய் வீட்டுக்கு ஓடுனீங்க. என்ன உங்களுக்கு? அங்க பாத்தீங்கன்னா இன்னொரு கூத்தும் கொடுமையும் எம்பியும் எம்எல்ஏவும் ரோட்ல நின்று அடிச்சுட்டு செத்துருக்காங்க. நீங்க லோக்கல்ல ஒரு சாலைங்க, உத்தரப்பிரதேசத்துல ஒரு கிராமத்துக்கு போற ஒரு சாலை, அந்த சாலை போட்டு முடிச்சிருக்காங்க. அதுல ஒரு போர்டை வைக்கணும். அந்த போர்டுல எம்பி பேரை போடல இந்த எம்எல்ஏ. ஆனா எம்பிய இந்த விழாவுக்கு கூப்பிட்டுருக்காங்க. எம்பி வந்து கேக்குறாரு, என்னையா அது என் பேரே இல்லை அப்படின்னு. இது உத்தரப்பிரதேசம் சந்த் கபீர் அப்படின்ற ஒரு மாவட்டத்துல ஒரு இடத்துல நடக்குது. அந்த இடத்துல கலந்துகிட்ட எம்பி யாருடா அப்படின்னா சரத் திருபாதி. அந்த எம்பி பேரு சரத் திருபாதி. அவருடைய பேரை தான் போடல அந்த கல்வெட்டுல. அதுலதான் காண்டாயி போய் எம்எல்ஏ கூப்பிடுறாருங்க வாயா அப்படின்னு. ராகேஷ் சிங் எம்எல்ஏ பேரு ராகேஷ் சிங். அவர் என்ன சொல்றாரு, இந்த கல்வெட்டுல பேர் போடுறதும் போடாததும் என்னுடைய சொந்த முடிவு தான், அது என்னுடைய சொந்த விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே ஒரு பிரஸ் மீட்டுக்கு முன்னாடி கட்சிக்காரங்க கூட்டத்துக்கு முன்னாடி செருப்ப கழட்டி எம்எல்ஏவை அடிச்சிட்டாரு. செருப்ப கழட்டி எம்எல்ஏவை அடிச்ச பிறகு திருப்ப இந்த எம்எல்ஏ என்ன பண்ணிட்டாரு, செருப்ப கழட்டி அந்த ஆள் அடிச்சிட்டாரு. இப்ப மாத்தி மாத்தி செருப்ப கழட்டி அடிச்சு உருண்டுட்டு இருக்காங்க. மக்கள் அடிக்கணும்னு நினைச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா மக்களுக்கு முன்னாடி முந்திக்கிறது இந்த சங்கி கும்பல். ஒருத்தன் ஒருத்தனை செருப்ப கழட்டி அடிச்சுட்டு அப்படியே ஜம்முன்னு கிளம்பி லக்னோவுக்கு தனித்தனி கார்ல போயிருக்கிறானுங்க. இதுதான் பாஜகவுடைய லட்சணம். தன்னுடைய அடையாளத்திற்காக எந்த வேலை வேணாலும் செய்வாங்க. பொது இடங்கள்ல எந்த நாகரிகமும் இல்லாம நடக்கும் இந்த கும்பல். பெண்களை இழிவுபடுத்தும், கருத்தியலா கேள்வி கேட்கிற பெண்களை அவமானப்படுத்தும், நேத்து அர்ஜுன் சொம்பு மாதிரி மேடையில ஏறிக்கிட்டு உருட்டும், இல்லைன்னா மிதி வாங்கிட்டு ஓடும், அதுதான் நடக்கும். இந்த சங்கி கும்பல் நேத்து இந்தியா முழுதும் ட்ரெண்ட் ஆயிருக்கிறாங்க பாருங்களேன்.
இப்ப உங்களுக்கு புரியுதுங்களா? மோடியா இருக்கட்டும் அமித்ஷாவா இருக்கட்டும் ஏற்கனவே யோகி ஆதித்யநாத்துக்கு எதிராக நிக்கிறாங்க. யோகி ஆதித்யநாத்தை RSS ஆதரிக்கிறது, இங்கே மோடியும் அமித்ஷாவும் பிஜேபி பக்கத்துல நிக்கிறாங்க. இந்த ரெண்டுமே அடிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. இன்னைக்கு எம்எல்ஏவும் எம்பியும் செருப்பால் அடிச்சுக்கிட்டு ரோட்ல நிக்கிறாங்க. அதுவும் சில சமயத்துல கல்லெடுத்தெல்லாம் எரிஞ்சுக்கிறானுங்க அங்க இருக்கிற எம்எல்ஏ எம்பிங்க. இதுதான் அந்த ஆளுங்களுடைய அரசியல். கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம, மக்கள் அரசியல் இல்லாம, மக்கள் முன்னேற்றத்தை குறித்து சிந்திக்காம, தாம் பேர் வரல, போர்டில் என் பேர் வரலன்னு ஒருத்தன் ஒருத்தன் அடிச்சுக்கிறாங்கன்னா இந்த காவி கும்பலா தலையில வச்சுக்கிட்டு உத்தரப்பிரதேச மக்கள் என்ன பண்ணுவாங்க? அப்ப யோகி ஆதித்யநாத் போன்ற எதற்கும் லாயக்கற்ற ஒரு சாமியாரை தூக்கிட்டு வந்து முதலமைச்சரா போட்டு மக்கள் நலனை கேள்விக்குறியாக்கியிருக்காங்கன்னா அதை உடச்செறிய வேண்டாமா? வர்ற தேர்தலில் இந்த கும்பலை தூக்கி எறிஞ்சு அனாதையாக்க வேண்டாமா? உத்தரப்பிரதேசம் அதை செஞ்சா தப்பிக்கும், இல்லைன்னா சிக்கி சீரழியும். அதுதான் நம்ம சொல்றது.